ஓம் சாந்தி. பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, அபு அனைத்தையும் விட பெரிய தீர்த்த ஸ்தலமாகும் என்ற இந்த ரகசியத்தை அனைவருக்கும் சொல்லுங்கள். சுயம் பகவான் இங்கிருந்து அனைவருக்கும் சத்கதி அளிக்கின்றார். கேள்வி: எந்த ஒரு விஷயத்தை மனிதர்கள் புரிந்து கொள்வார்களானால் இங்கே பெருங்கூட்டம் கூடிவிடும். பதில்: பாபா எந்த ராஜயோகத்தை கற்பித்திருந்தாரோ அதை இப்போது மீண்டும் கற்பித்து கொண்டிருக்கிறார். இவர் சர்வவியாபி அல்ல. இந்த முக்கியமான விஷயத்தை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாபா இச்சமயம் அபுவில் வந்து உலகத்தில் சாந்தியை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார். அதனுடைய ஜட நினைவு சின்னமாக தில்வாடா கோயிலும் உள்ளது. ஆதிதேவர் இங்கே சைத்தன்யத்தில் அமர்ந்துள்ளார். இது சைத்தன்ய தில்வாடா கோயிலாகும். இந்த விஷயத்தை புரிந்து கொள்வீர்களானால் அபுவுக்கு மகிமை ஏற்பட்டுவிடும். மேலும் இங்கே பெருங்கூட்டம் கூடிவிடும். அபுவின் பெயர் விளங்குமானால் இங்கே அநேகர் வந்து விடுவார்கள். ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு யோகம் செய்வது கற்பிக்கப்பட்டது. மற்ற அனைத்து இடங்களிலும் அனைவரும் தாமாகவே கற்றுக்கொள்கின்றனர். கற்றுக் கொடுக்கும் தந்தை இருப்பதில்லை. ஒருவர் மற்றவருக்கு தாங்களாகவே கற்பிக்கின்றனர். இங்கோ தந்தை அமர்ந்து குழந்தைகளுக்கு கற்றுத்தருகின்றார். இரவு பகலுக்குள்ள வித்தியாசம். அங்கோ அநேக உற்றார் உறவினர்களின் நினைவு வந்து கொண்டே இருக்கும். இந்த அளவுக்கு நினைவு செய்ய முடியாது. அதனால் ஆத்ம அபிமானி ஆவது கஷ்டமாக உள்ளது. இங்கோ நீங்கள் மிக விரைவாக ஆத்ம அபிமானி ஆக வேண்டும். ஆனால் அநேகருக்கு எதுவும் தெரிவதில்லை. சிவபாபா நமக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார். நமக்கு சொல்கிறார், தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று. எந்த தந்தை இவருக்குள் இந்த பிரம்மா உடலுக்குள் வீற்றிருக்கிறாரோ அவர் இங்கே அமர்ந்துள்ளார். அவரை நினைவு செய்ய வேண்டியுள்ளது. அநேக குழந்தைகளுக்கு சிவபாபா பிரம்மாவின் உடல் மூலம் நமக்கு கற்பிக்கின்றார் என்ற நிச்சயமே இல்லை. என்ன செய்வது? பாபா சொல்கின்றார், எங்கே அழைப்பு வருகிறதோ அங்கே சென்று நீங்கள் புரிய வையுங்கள். உலகத்தில் சாந்தி எப்போது இருந்தது? இந்த அபு அனைத்திலும் உயர்ந்த உயர்ந்ததிலும் உயர்ந்த தீர்த்த ஸ்தலம். ஏனென்றால் இங்கே பாபா உலகத்திற்கு சத்கதி அளித்து கொண்டிருக்கிறார். அபுமலை மீதுதான் அதன் உதாரணம் பார்க்க வேண்டும் என்றால் போய் தில்வாடா கோயிலை பாருங்கள். உலகத்தில் சாந்தி எப்படி ஸ்தாபனை செய்யப்பட்டது, அதனுடைய உதாரணம். இதை கேட்டு அதிக குஷி அடைவார்கள். ஜைனர்களும் கூட குஷி அடைவார்கள். அபு பெரியதிலும் பெரிய தீர்த்த ஸ்தலமாகும். பாம்பேயிலும் கூட நீங்கள் புரிய வைக்க முடியும் அபுமலை பெரியதிலும் பெரிய தீர்த்த ஸ்தலம் என்று. ஏனென்றால் பரம்பிதா பரமாத்மா அபுவில் வந்து சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்துள்ளார். எப்படி சொர்க்கத்தின் படைப்பை படைத்துள்ளார்? அந்த சொர்க்கத்தின் மற்றும் ஆதி தேவரின் மாதிரிகள் அனைத்தும் அபுவில் உள்ளன. அதை எந்த ஒரு மனிதரும் நாங்கள் புரிந்து கொள்வதில்லை. இப்போது அறிந்து கொண்டோம். உங்களுக்கு தெரியாது, அதனால் உங்களுக்கு புரிய வைக்கிறோம் என்று கூறுங்கள் என்று தந்தை சொல்கிறார். பாபா சொல்கிறார், நானும் இங்கே இருக்கிறேன், ஆதி தேவரும் இங்கே இருக்கிறார், வைகுண்டமும் இங்கே உள்ளது. அபுவுக்கு மிகப்பெரிய மகிமையாகிவிடும். அபு என்னவாக ஆகிவிடும் என்பது தெரியாது, எப்படி பாருங்கள் என்று தந்தை கூறுகின்றார். குழந்தைகளே, நீங்கள் ஆத்ம அபிமானி ஆவதற்கு முழுமையான முயற்சி செய்ய வேண்டும். எது அதிர்ஷ்டத்தில் இருக்குமோ அது நடக்கட்டும் என்று ஒருபோதும் யோசிக்கக்கூடாது. புத்திசாலிகளாக ஆக வேண்டும். வரதானம். ஒரு பாபா என்ற வார்த்தையின் நினைவு மூலமாக நினைவு மற்றும் சேவையில் இருக்கக்கூடிய உண்மையான யோகி, உண்மையான சேவாதாரி ஆவீர்களாக. ஸ்லோகன்: பரமாத்மா என்ற ஒளி மீது சமர்ப்பணம் ஆகுபவர்களே உண்மையான விட்டில் பூச்சி ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஆத்ம அபிமானி நிலையை பற்றி தந்தை விரிவாக கூறுகிறார். கற்றுக்கொள்வோம். ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு யோகம் செய்வது கற்பிக்கப்பட்டது. மற்ற அனைத்து இடங்களிலும் அனைவரும் தாமாகவே கற்றுக்கொள்கின்றனர். கற்றுக் கொடுக்கும் தந்தை இருப்பதில்லை. ஒருவர் மற்றவருக்கு தாங்களாகவே கற்பிக்கின்றனர். இங்கோ தந்தை அமர்ந்து குழந்தைகளுக்கு கற்றுத்தருகின்றார். இரவு பகலுக்கும் உள்ள வேறுபாடு.
அங்கோ அநேக உற்றார் உறவினர்களின் நினைவு வந்து கொண்டே இருக்கும். இந்த அளவுக்கு நினைவு செய்ய முடியாது. அதனால் ஆத்மா அபிமானியாவதே கஷ்டமாக உள்ளது. இங்கும் நீங்கள் மிக விரைவாக ஆத்மா அபிமானியாக வேண்டும். ஆனால் அநேகருக்கு எதுவும் தெரிவதில்லை. சிவபாபா நமக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார், நமக்கு சொல்கின்றார், தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று. எந்த தந்தை இவருக்குள், அதாவது இந்த பிரம்மாவுக்குள் வீற்றிருக்கிறாரோ அவர் இங்கே அமர்ந்துள்ளார். அவரை நினைவு செய்ய வேண்டியுள்ளது. அநேக குழந்தைகளுக்கு சிவபாபா பிரம்மாவின் உடல் மூலம் நமக்கு கற்றுக்கொற்று கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்ற நிச்சயமே இல்லை. எப்படி மற்றவர்கள் சொல்கிறார்களோ நாங்கள் எப்படி நம்புவது என்று கூறுகிறார்கள். அதுபோல் சொல்பவர்கள் இங்கேயும் உள்ளனர். முழு நிச்சயம் இருக்குமானால் மிகுந்த அன்போடு பாபாவை நினைவு செய்து செய்தே தனக்குள் சக்தியை நிரப்பிக்கொண்டு மிகுந்த சேவை செய்வார்கள். ஏனென்றால் முழு உலகத்தையும் தூய்மையாக்க வேண்டும் இல்லையா? யோகத்திலும் குறைவாக உள்ளனர் என்றால் ஞானத்திலும் குறைவாக உள்ளனர். கேட்கவோ செய்கின்றனர், ஆனால் தாரணையாவதில்லை. தாரணை ஆகிறது என்றால் பிறகு மற்றவர்களையும் தாரணை செய்ய வைப்பார்கள். பாபா புரிய வைத்திருந்தார். உலகத்தில் உள்ள மனிதர்கள் மாநாடு முதலியவை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். உலகத்தில் சாந்தி நிலவ வேண்டும் என விரும்புகின்றனர். ஆனால் உலகத்தில் சாந்தி எப்போது இருந்தது, எவ்விதமாக உருவானது என்பது பற்றி எதுவுமே அவர்களுக்கு தெரியாது. பாபா தான் இப்பொழுது வந்து சாந்தி நிறைந்த உலகத்தை படைக்கின்றார் என்பதை நாம் இப்போது புரிந்து கொண்டோம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அபுதான் அனைத்திலும் மிகப்பெரிய தீர்த்தஸ்தலமாகும் என்பதை முழு விளக்கத்தோடு தந்தை கூறுகிறார். பார்ப்போம். சிவபாபா லக்ஷ்மி நாராயணரின் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்தார். அவர்களுடைய சித்திரமும் அம்பாளின் கோவிலும் கூட உள்ளது. அம்பாளும் ஒன்றும் பத்து இருபது புஜங்கள் கிடையாது. புஜங்களோ இரண்டு தான் இருக்கும். நீங்கள் வந்தால் உங்களுக்கு காட்டுகிறோம். வைகுண்டத்தையும் கூட அபுவில் காட்டுகிறோம். அபுவில் தான் பாபா வந்து முழு உலகத்தையும் சொர்க்கமாக ஆக்கியுள்ளார், சத்கதி அளித்துள்ளார். அபு அனைத்திலும் பெரிய தீர்த்த ஸ்தலமாகும். அனைத்து தர்மத்தினருக்கும் சத்கதி அளிப்பவர் ஒரு பாபா மட்டுமே.
அவருடைய நினைவு சின்னத்தை உங்களுக்கு காட்டுகிறோம், வாருங்கள் அபுவிற்கு. அபுவுக்கோ நீங்கள் அதிக மகிமை செய்ய முடியும். உங்களுக்கு அனைத்து நினைவு சின்னங்களையும் காட்டுகிறோம். கிறிஸ்தவர்களும் கூட அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள். புராதன பாரதத்தில் ராஜயோகத்தை யார் கற்றுத்தந்தார், அது என்ன விவரம் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள். அபுவுக்கு வாருங்கள், காட்டுகிறோம் என்று. வைகுண்டமும் கூட கூரை மீது முழுமையாக சரியாக உருவாக்கப்பட்டுள்ளன. நீங்கள் அதுபோல் செய்ய முடியாது. ஆக இதை நன்றாக சொல்லி புரிய வைக்க வேண்டும். சுற்றுலா பயணிகள் அலைந்து கஷ்டப்படுகின்றார்கள். அவர்களுக்கும் அவர்களும் வந்து புரிய வை புரிந்து கொள்ளலாம். அபுக்கு கூடிய விரைவில் நிறைய புகழ் பெற்றுவிடும். உலகத்தில் சாந்தி எப்படி ஏற்படும் என்று யாராவது கேட்கலாம். சம்மேளனம் முதலியவற்றில் அழைப்பிதழ் கொடுத்தால் அவர்களிடம் கேட்க வேண்டும், உலகத்தில் சாந்தி எப்போது இருந்தது என்பதை அறிவீர்களா? உலகத்தில் சாந்தி எப்படி இருந்தது? வாருங்கள், நாங்கள் அதை புரிய வைக்கிறோம். மாடல்கள் முதலிய அனைத்தையும் காண்பிக்கிறோம். இது போன்ற மாடல் வேறெங்கும் கிடையாது. அபுதான் அனைத்திலும் பெரியதிலும் பெரிய தீர்த்த ஸ்தலமாகும். அதில் பாபா வந்து உலகத்தில் சாந்தியை அனைவருக்கும் சத்கதியை அளிக்கிறார். இவ்விஷயங்களை வேறு யாரும் அறிந்திருக்கவில்லை. உங்களிலும் கூட நம்பர்வார் உள்ளனர். பெரிய மகாரதிகளாக மியூசியம் முதலியவற்றை பராமரிப்பவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் சரியானபடி யாருக்காவது புரிய வைத்தீர்களா இல்லையா என்பதை பாபாவோ அறிந்திருக்கிறார் இல்லையா? பாபா அனைத்தையும் அறிந்துள்ளார். யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அவர்களை புரிந்து கொண்டிருக்கிறார். யார் யார் புருஷார்த்தம் செய்கிறார்கள், என்ன பதவி அடைய பெறுவார்கள், இச்சமயம் இறந்து போனால் எந்த ஒரு பதவியும் பெற முடியாது. நினைவு யாத்திரையின் முயற்சியை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. பாபா தினந்தோறும் புது புது விஷயங்களை புரிய வைக்கிறார். இதுபோல் புரிய வைத்து அழைத்து வாருங்கள். இங்கோ நினைவு சின்னம் நிரந்தரமாக உள்ளது. பாபா சொல்கிறார், நானும் இங்கே இருக்கிறேன், ஆதி தேவரும் இங்கே இருக்கிறார்கள், வைகுண்டமும் இங்கே உள்ளது. அபுவுக்கு மிகப்பெரிய மகிமை ஆகிவிடும். அபு என்னவாக ஆகிவிடும் என்பது தெரியாது. எப்படி பாருங்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. அவ்யக்த சமிக்சை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தலைப்பு: ஆசையை அறியாத நிலை என்ற ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள், மேலும் செய்வியுங்கள். இந்த தலைப்பின் கீழ் தந்தை ஒரு முக்கிய கருத்தை கூறுகின்றார். என்னவென்று பார்ப்போம். ஒரு சிரேஷ்ட கர்மம் செய்வதால் அதற்கு நூறு மடங்கு நிறைந்த பலன் தங்கள் முன்பு வரும். ஆனால் அல்ப காலத்திற்கான ஆசைகள் அறியாத நிலையை அடையுங்கள். ஆசை நல்ல கர்மத்தை அழித்து விடுகிறது. ஆசை தூய்மையை அழித்து விடுகிறது. மேலும் தூய்மைக்கு பதிலாக கவலைக்குரியவராக ஆக்கிவிடுகிறது. ஆகையால் இக்கல்வியை அறியாதவராகிவிடுங்கள். ஓம் சாந்தி.
செல்வோமே செல்வோமே செல்வோமே, யாத்திரை தான் செல்வோமே.
செல்வோமே செல்வோமே, யாத்திரை தான் செல்வோமே. செய்வோமே செய்வோமே, உலக மாற்றம் செய்வோமே. பொன்னுலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே.
பொன்னுலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே.
செல்வோமே செல்வோமே,
யாத்திரை தான் செல்வோமே.
செய்வோம் செய்வோம் செய்வோமே,
உலகை மாற்றம் செய்வோமே.
குறையேதுமில்ல குணங்களை கொண்டு தோல் கொடுத்து உயர்த்த இளைஞர் படை உண்டு.
ஓர் லட்சியத்தை அடைய சாந்தி இங்கு நிலவ என் உயிரை கூட மகிழ்வோடு தருவோம்.
பொன்னுலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே, உலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே, இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே. இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே.
செல்வோமே செல்வோமே,
யாத்திரை தான் செல்வோமே,
ஹோ, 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 செய்வோமே செய்வோமே.
உலகை மாற்றம் செய்வோமே.
சந்தோஷம் என்றாலும் துயரங்கள் வந்தாலும் ஒன்றாக நினைத்து ஒற்றுமையாய் உழைப்போம். ஒன்று எங்கள் குலமே ஒருவன் தானே இறைவன் என்ற எங்கள் கருத்தை ஓயாமல் உரைப்போம்.
பொன்னுலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே, இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே. இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே.
செல்வோமே செல்வோமே,
யாத்திரை தான் செல்வோமே,
செய்வோமே செய்வோமே.
உலகை மாற்றம் செய்வோமே.
பொன்னுலக பாரதத்தை பூமியிலே படைத்திடவே இளைஞரெல்லாம் ஓர் வழியில் நடந்து செல்வோமே. செல்வோமே செல்வோமே, செய்வோமே செய்வோமே.
செய்வோமே.
செல்வோமே செல்வோமே.
யாத்திரைதான் செல்வோமே.
செய்வோமே செய்வோமே.
உலகை மாற்றம் செய்வோமே.
செல்வோமே செல்வோமே.
யாத்திரைதான் செல்வோமே.
செய்வோமே செய்வோமே.
உலகை மாற்றம் செய்வோமே.
யாத்திரை செய்து உலக மாற்றம் செய்வோமே.